எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க விமல் வர்மன் பேசுறேன். ஓம் நம சிவாய நமக. ஓம் நமோ நாராயணர் நமக. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரிய. வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் விமல்வர்மனுக்கு ஸ்பான்ஷிப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமாக ஸ்பான்ஷிப் பண்ணலாம். உங்களுடைய இந்த ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள், வரலாறுகள் மற்றும் அரசியல் விஷயங்களை அடுத்தலைமுறைகிட்ட தெள்ள தெளிவாக எடுத்துட்டு போய் சேர்க்க உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய ஒவ்வொரு ரூபா ஸ்பான்சர்ஷிப்பும் பயன்படும் அப்படின்னு இந்த நேரத்துல சொல்லிக்க கடமை பட்டிருக்கேன். வன்னியகுல சத்திரிய சமூகத்துக்குள்ள பல இளைஞர்கள் வந்து அரசாங்க வேலைக்குத்தான் போகணுன்ற ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்போட இந்த சமூகத்துக்குள்ள பலர் வந்து T N P S C படிச்சுட்டு இருக்காங்க. மத்திய அரசாங்கத்திலையும் வேலைக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு பலர் வந்து முயற்சி எடுத்துட்டு இருக்காங்க. இந்த முயற்சிகளை வந்து பெருமளவிற்கு வந்து வன்னியர் சமூகத்துக்குள்ள அந்த குடும்பங்களே வந்து பெருமளவிற்கு அவங்கள எப்படியாவது ஒரு அரசாங்க வேலை வாய்ப்புக்கு கடத்திடணும் அப்படின்ற எண்ணத்தோட வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஆப்வியஸா சப்போர்ட் பண்றாங்க. அந்த சப்போர்ட் சிஸ்டம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல உடையுது. அது எங்க உடையுது, ஏன் உடையுது, அதோடைய விளிம்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த சமூகம் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அதிகார வர்க்கமா மாறாம போயிட்டு இருக்குன்றதை தான் நான் இந்த காணொலி மூலமாக பேச விரும்புறேன். இந்த T N P S சிக்கு படிச்சுட்டு இருக்கிற வன்னியர் பெண்களா இருந்தாலும் சரி, ஆண்களா இருந்தாலும் சரி, அவங்களுடைய மனநிலையும் வந்து பார்த்தீங்கன்னா உற்றார் உறவினர் பெற்றோர்களும் வந்து பார்த்தீங்கன்னா புரிந்து கொள்ளணும் அப்படின்னு இந்த காணொலி மூலமாக சொல்லிக்க விரும்புறேன். இந்த சப்போர்ட் சிஸ்டம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா T N P S C படிக்கிற பிள்ளைகளுக்கு வந்து அது ஆண் பெண் இருபாலருக்குமே வந்து பெற்றோர்கள் வந்து பெருமளவிற்கு அந்த குடும்பம் வந்து சப்போர்ட்டா இருக்கும் ஓரளவுக்கு, புரியுதுங்களா? சப்போர்ட்டா இருக்கும். அந்த சப்போர்ட் சிஸ்டம் எங்க உடையுது அப்படின்னா ஓரளவுக்கு வந்து இந்த இருபத்தஞ்சு வயசுக்குள்ள அவங்க படிச்சு ஏதாவது ஒரு வேலைக்கு போயிட்டாங்க அப்படின்னா பிரச்சனை கிடையாது. பெருமளவிற்கு வந்து அரசாங்க வேலை வாய்ப்புகள் அவ்வளவு தூரம் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸி கிடையாது இப்ப இருக்கிற விஷயத்துல. ஏன்னா கொஞ்சமான வந்து பார்த்தீங்கன்னா ஜாப்ஸ் தான், ஆனா அதிகப்படியான மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதற்கான முயற்சி எடுத்துட்டு இருக்காங்க. அப்படி பார்க்கையில வன்னியர் சமூகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா பத்து புள்ளி ஐந்து சதவீதம் இல்லாம போனதுல மிகப்பெரிய வந்து பார்த்தீங்கன்னா பின்னடைவா நாம கடந்த காலங்கள்ல இருந்து இப்போ வரைக்குமே வந்து மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை அந்த சமூகம் வந்து சந்திச்சுட்டு இருக்கு. நம்ம அதை பத்தி எல்லாம் பேசியிருக்கோம். இப்படி ஏகப்பட்ட பிரச்சனைகளுக்கு நடுவுல தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அரசாங்க வேலை வாய்ப்புக்கு போக வேண்டிய சூழல்ல வந்து பார்த்தீங்கன்னா T N P S C படிச்சுட்டு இருக்கிற இல்ல வந்து பார்த்தீங்கன்னா மத்திய அரசாங்கத்துல வேலைக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிற பிள்ளைகளுடைய வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு எண்ணமா இருக்கு. பெருமளவிற்கு எந்த வேலைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இவங்க போகாம இருப்பாங்க. சிலர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு வேலைக்கு போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புறம் வந்து T N P S சியை படிச்சுக்கிட்டே இருப்பாங்க. சிலர்லாம் வந்து கண்டிப்பா நான் அரசாங்க வேலை வாய்ப்புக்கு தான் போவேன், அதற்கான முயற்சியை மட்டுமே நான் எடுப்பேன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தரப்பு இருப்பாங்க. இந்த ரெண்டு தரப்புமே வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு சப்போர்ட் சிஸ்டம் இல்லாம வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமா தவிக்குது. தவிக்கிறத வந்து பார்த்தீங்கன்னா இந்த சமூகம் வந்து வேடிக்கை மட்டுமே பாக்குதுன்னு நினைச்சு பார்க்கும்போது நம்மளுக்கெல்லாம் மிகப்பெரிய வருத்தமா இருக்கும். ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா ஒரு இருபத்தஞ்சு வயசை வந்து பார்த்தீங்கன்னா கடந்துருச்சு அப்படின்னா மேக்சிமம் வந்து அரசாங்க வேலை வாய்ப்புக்கு போற இல்ல போக போறேன் இல்ல T N P S C படிச்சுட்டு இருக்கிறேன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்ற ஆஹ் ஆண் பிள்ளைகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா பெருமளவிற்கு திருமணமே நடக்கிறது இல்லை. பெண் பிள்ளைகளுக்கு திருமணம் நடக்குது. அந்த பெண் பிள்ளைகளுக்கு திருமணம் நடக்கிறது ஆண் பிள்ளைகளுக்கு திருமணமே நடக்காம இருக்கிறதுக்கும் நாம தான் காரணத்தை வந்து பாத்தீங்கன்னா எத்தனை வன்னியர்கள் நம்ம உணர்றோம். நம்ம உற்றார் உறவினர் தானே, சொந்த பந்தம் தானே, நாம இதை பத்தியே வந்து பாத்தீங்கன்னா யோசிக்கிறது இல்லை. பெண்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நடக்குது. நீங்க டிஎன்பிஎஸ்சி தான் எதை ஒன்னாலையும் படிங்கம்மா, படிச்சுட்டு இருங்கம்மா, பிரச்சனையே இல்லைம்மா, நீங்க கல்யாணத்துக்கு அப்புறமா வந்து பாத்தீங்கன்னா இதை நீங்க கண்டினியூ பண்ணலாம், அதுக்கு நான் வந்து பாத்தீங்கன்னா சப்போர்ட்டா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்கள வந்து பாத்தீங்கன்னா திருமணத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா மெல்ல மெல்ல அழைச்சிட்டு வருவாங்க. அழைச்சிட்டு வந்து பின்னாடி வந்து பாத்தீங்கன்னா குடும்பம், குடும்பத்துடைய உறவுகள், அதற்கு பிற்பாடு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெண் வந்து கண்டிப்பா வந்து கல்யாணம் பண்ணிட்டா அப்படின்னா குழந்தை பத்தியே தீரணும். அப்படி குழந்தைய பத்தி கொஞ்சம் தள்ளி போட்டுட்டு ஒரு பெண் வந்து பாத்தீங்கன்னா இல்ல நான் அரசாங்க வேலை வாய்ப்புக்கு தான் போவேன் அப்படின்னு படிக்க ஆரம்பிச்சுட்டாவே அந்த பொண்ணுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட வந்து பாத்தீங்கன்னா ப்ரெஷர் வந்துடும். அது கணவன் மூலமாகவும் கணவனுடைய குடும்பத்தின் மூலமாகவும். அதற்கு பிற்பாடு வந்து பாத்தீங்கன்னா ஏன் பெண்ணை கட்டி கொடுத்த அவங்களே வந்து பாத்தீங்கன்னா ஏமா வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் தான் தள்ளி போட வேலைன்னு ட்ரை பண்ணிட்டே இருக்க அப்படின்ற இவ்வளோ ஃபோர்ஸஸ் எல்லாம் வரும்போது ஒரு கட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த பெண் வந்து பாத்தீங்கன்னா ஒரு குழந்தையை பெத்துக்கிற ஒரு சூழலுக்கு தள்ளுறாங்க. அப்படி தள்ளிட்டு பின்னாடி அது அப்படியே வந்து பாத்தீங்கன்னா ஒரு அவங்களுக்கு ஒரு ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷம் கடந்துரும். ஏன்னா குழந்தை குழந்தைய பாத்துக்கணும், அவங்களுக்கான எல்லா விஷயமும் வந்து ஒரு தாயா அவங்க செய்யணும். இப்படி ஏகப்பட்ட விஷயங்களை மாறும்போது அங்கேயே அவங்களுக்கு சப்போர்ட் சிஸ்டம் இருக்கிறது இல்லை. புரியுதுங்களா? சரி, ஓகே, அந்த பொண்ணு வந்து பாத்தீங்கன்னா அரசாங்க வேலை படிச்சுட்டு இருக்கு, நாம வந்து பாத்தீங்கன்னா கட்டிட்டு வந்துட்டோம், கட்டிட்டு வந்த பொண்ணுக்கு வந்து போனா நம்ம வந்து மிக மிக பெருசா வந்து சப்போர்ட்டா இருக்கணும் அப்படின்னு ஒரு கணவனும் நினைக்கணும், கணவனுடைய குடும்பமும் வந்து பாத்தீங்கன்னா நினைக்கணும். புரியுதுங்களா? அந்த குழந்தைய டேக் கேர் பண்றதுல இருந்து எல்லாத்துலயுமே ஆபியஸா வந்து பாத்தீங்கன்னா அந்த பொண்ணுக்கு வந்து பாத்தீங்கன்னா பெருமளவுக்கு ஒரு ஸ்பேஸ் வந்து நம்ம கொடுத்துட்டு நீ படிமா, படிச்சு நீ மாட்டம் வந்து பாத்தீங்கன்னா இது பண்ணு, நான் இவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா நான் அதை எடுத்துக்கிறேன் அப்படின்ற ஒரு சூழலுக்கு வந்து பாத்தீங்கன்னா என்னைக்கு நாம இந்த சமூகம் வந்து பாத்தீங்கன்னா மாறுதோ, இந்த டிஎன்பிஎஸ்சியோ இல்ல வந்து பாத்தீங்கன்னா மத்திய அரசாங்கத்துடைய வேலை வாய்ப்புகளை மிக பெருசா மாறும். நீங்க எல்லா சமூகத்துக்குள்ளேயும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு விஷயத்த பாருங்க, இந்த டாக்டர் படிச்சவங்க டாக்டராகவே வந்து பாத்தீங்கன்னா திருமணம் பண்ணுவாங்க, ஐஏஎஸ் படிச்சவங்க ஐஏஎஸ்ஏ திருமணம் பண்ணுவாங்க. அதே போல வந்து பாத்தீங்கன்னா ஒரு டீச்சரா இருக்கிறவங்க ஒரு டீச்சரையே திருமணம் பண்ணுவாங்க. இப்படியாப்பட்ட ஒரு சூழல் ஏன் அமையுது அப்படின்னா, பெருமளவிற்கு டீச்சரா வந்து பாத்தீங்கன்னா இருக்கிறவங்க இல்ல ஏதோ ஒரு ப்ரொஃபஷனல்ல கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கிறவங்க அவங்களும் அந்த ப்ரொஃபஷனுக்கு வரணும், இல்ல அதை சார்ந்து வந்து பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு ப்ரொஃபஷனுக்கு போகணுன்ற ஒரு விஷயத்த பயங்கரமா அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு மோட்டிவ் கொடுத்துட்டே இருப்பாங்க. ஒருவேளை அந்த ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி அவங்களுக்கு ஒரு சின்ன ஒரு மோட்டிவ் இருந்துச்சு அப்படின்னா தாராளமா அவங்கள வந்து பாத்தீங்கன்னா அரசாங்க வேலை வாய்ப்புக்குள்ள எடுத்துட்டு வரணும் அப்படின்ற ஒரு பெரும் ஓட்டம் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்குள்ள இருந்துட்டே இருக்கும். ஆனா இங்க நாம வந்து பாத்தீங்கன்னா இந்த சப்போர்ட் சிஸ்டத்தெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எங்கேயுமே கிரியேட் பண்ணாம இந்த டிஎன்பிஎஸ்சி படிச்சுட்டு இருக்கிற பிள்ளைகளுடைய வாழ்வாதாரத்தை நம்ம மொத்தமா வந்து பாத்தீங்கன்னா முடக்கிட்டு இருக்கோம். புரியுதுங்களா? அதுவும் ஆண் பிள்ளைகளுடைய விஷயம்லாம் ரொம்ப ரொம்ப மோசம். இன்னும் தாண்டி சில பெண் பிள்ளைகள்லாம் இருக்கிறாங்க, முப்பது வயசு வந்து பாத்தீங்கன்னா கடந்தும் கூட நான் அரசாங்க வேலை வாய்ப்புக்கு போய் தான் நான் வந்து பாத்தீங்கன்னா நான் திருமணமே பண்ணிக்க போறேன் அப்படின்ற மனநிலையோட இருக்கிற வந்து பாத்தீங்கன்னா பெண்களை கூட அந்த சமூகம் வந்து பெருமளவிற்கு மதிக்கிறது இல்ல. இவன் என்ன இப்படி இருக்கிறா, அவன் என்ன வந்து பாத்தீங்கன்னா இப்படி இருக்கிறான், இவன் என்ன வந்து பாத்தீங்கன்னா இப்படி இருக்கிறான், வந்து பாத்தீங்கன்னா சாமியாரா போயிடுவானா, இதா போயிடுவானா, அவதா போயிடுவானா அப்படின்ற மிகப்பெரிய நெருக்கடிக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா சமூகம் வந்து தொடர்ச்சியா உற்றார் உறவினரா இருக்கிற நம்ம சொந்த பந்தமா இருக்கிற எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய அதிகார வர்க்கமா மாறணும், அதிகாரத்தை நோக்கி போகணும் அப்படின்ற எண்ணத்துல இருக்கிற ஒரு பிள்ளைகளையே வந்து பாத்தீங்கன்னா நாம உடைச்சு வந்து பாத்தீங்கன்னா விட்டுட்டு இருக்கோம். புரியுதுங்களா? மேக்சிமம் அரசாங்க வேலை வாய்ப்பு போகணும்னு நினைக்கிற வன்னியகுல சத்திரிய சமூகத்துக்குள்ள ஒரு பத்து பர்சன்டேஜ் தான் இருப்பாங்க. அந்த பத்து பர்சன்டேஜ் பீப்புளை கூட நாம வந்து பாத்தீங்கன்னா சரியாக கைட் பண்ணாம, சரியா அவங்களுக்கு சப்போர்ட் சிஸ்டம் கொடுக்காம நாம இப்படியே வந்து பாத்தீங்கன்னா இந்த சமூகத்துக்குள்ள உடைச்சு விட்டுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா யாருதான் வந்து பாத்தீங்கன்னா அதிகாரத்துக்கு போவோம்? சொல்லுங்க, யார் அதிகாரத்துக்கு போவோம்? ம் அதே விஷயத்த வந்து நம்ம சப்போர்ட் சிஸ்டமா மாத்தணும் அப்படின்னா எத்தனையோ வந்து பாத்தீங்கன்னா நம்ம சொந்தக்காரங்க, அண்ணன் தம்பி, மாமா மச்சான் வந்து பாத்தீங்கன்னா உற்றார் உறவினர்கள் வந்து பாத்தீங்கன்னா பிள்ளைகள் வந்து நிறைய பேர் வந்து போவாங்கல்ல, போவாங்களா மாட்டாங்களா? இதை வன்னியகுல சத்திரிய சமூகம் வந்து யோசிக்கணும். புரியுது? எனக்கெல்லாம் வருத்தம் இருக்குங்க, புரியுதுங்களா? என்னை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு அரசாங்க வேலைவாய்ப்பின் மீது வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு இது இல்லை. என்ன சொல்றதுன்னா ஒரு அதுக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஈர்ப்பு இருக்கணும். அந்த ஈர்ப்புன்றது வந்து பாத்தீங்கன்னா சிலருக்கு இல்லாமலே ஆப்வியஸா இருக்கும். அதை நம்ம வந்து யாரையுமே வந்து பாத்தீங்கன்னா குறை சொல்ல முடியாது. அந்த ஈர்ப்பு இருக்கிற ஒரு விஷயத்துல சாதிக்கணும்னு நினைக்கிற அந்த அதிகார வர்க்கமா இந்த சமூகத்தை மாத்தணும்னு நினைக்கிற அவர்களுடைய சப்போர்ட் சிஸ்டமா வந்து நாம இருக்கணும் அப்படின்றத ஒட்டுமொத்த வன்னியர்களும் கொஞ்சம் மனம் திறந்து வந்து போனா யோசிக்கணும் அப்படின்னு சொல்லிக்க விரும்புறேன். ஏன்னா இந்த விஷயத்தை எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த பத்து புள்ளி ஐந்து சதவீதம் பற்றி வந்து அதிகப்படியாக நான் பேசுறதே வந்து ஆப்வியஸா வந்து இந்த T N P S C படிச்சுட்டு இருக்கிற இல்ல மத்திய அரசாங்க வேலைவாய்ப்புக்கு படிச்சுட்டு இருக்கிற அவங்களுடைய கனவுகளை நினைச்சுதான் நான் வந்து பார்த்தீங்கன்னா யோசிக்கிறேன். அவங்களுடைய கனவுகள்ல மிக பெருசுங்க. அந்த கனவுகளை சிதைக்கிற ஒரு இடத்துல நம்ம என்னைக்குமே இருந்துடக்கூடாது, புரியுதுங்களா? குறிப்பா வந்து பெண் பிள்ளைகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து அவங்களுடைய கனவுகளோட வந்து பார்த்தீங்கன்னா அரசாங்க வேலைவாய்ப்புக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு படிச்சுட்டு இருக்கிற பிள்ளைகளை, வா நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், எல்லாமே நான் உனக்கு கிரியேட் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி கட்டிட்டு போய் பிள்ளைய கொடுத்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ பிள்ளைய பார்த்துக்கிட்டே இருந்துக்கோ அப்படின்ற சொல்ற பல வன்னியர் பசங்க இருக்காங்க, வன்னியர் குடும்பங்கள் இருக்கீங்க. அதை நீங்க கொஞ்சம் மாத்திக்கணும், புரியுதுங்களா? அதே போல பெண் பிள்ளைகளும் நீங்க ஒரு விஷயத்துக்குள்ள போறீங்க, அதாவது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அரசாங்க வேலைவாய்ப்பு மிக பெருசா போகணுன்ற ஒரு எண்ணம் இருக்கும் பொழுது நீங்க கண்டிப்பா ஒரு குடும்பத்துடைய வாழ்க்கைக்குள்ள போகும்போது அங்கேயே நீங்க வந்து பாத்தீங்கன்னா சில விஷயங்களை விட்டு கொடுத்து தான் போகணும், புரியுதுங்களா? விட்டு கொடுக்கிற குணம் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு தரப்புலையுமே இருக்கணும். விட்டு கொடுக்கிற குணம் இந்த சமூகத்துக்குள்ளேயும் இருக்கணும். சப்போர்ட்டிவா வந்து பாத்தீங்கன்னா இருக்கிற ஒரு குணமும் இந்த சமூகத்துக்குள்ள உருவாகணும், புரியுதுங்களா? அதுதான் ஒற்றுமை. அதுதான் வந்து பாத்தீங்கன்னா சமூகத்தை மிகப்பெரிய அதிகார பலமான சமூகமா மாத்தும், புரியுதுங்களா? முடிஞ்ச அளவுக்கு எல்லாரும் எல்லாருக்கும் வந்து பாத்தீங்கன்னா சப்போர்ட்டா இருக்கிறதுக்கு முயற்சி எடுங்கள், முயற்சி எடுப்போம். எப்படியும் உங்க ஊர்ல சொந்தக்காரங்களா தான் இருப்பாங்க. அவர்களுக்கு ஏதோ ஒரு ரூபத்துல ஒரு சின்ன அணிலாவது வந்து நாம இருந்து அவர்களுடைய வாழ்க்கையில ஒரு சின்ன ஒரு விஷயத்த உருவாக்கியாவது வந்து பாத்தீங்கன்னா கொடுக்கணுன்ற எண்ணத்தோட வந்து ஒவ்வொரு வன்னியர்களும் இருங்க. அதே போல வந்து பாத்தீங்கன்னா T N P S C படிச்சிருக்கிற எல்லாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா விமல்வர்மனுடைய மிகப்பெரிய வாழ்த்துக்கள். கண்டிப்பா நீங்க ஒரு காலத்துல இந்த சமூகத்துடைய மத்தியில சாதிப்பீங்க.
சாதிச்சு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பா ஒரு மிகப்பெரிய ஒரு அதிகார சமூகமா இந்த சமூகத்தை மாத்துவீங்க அப்படின்னு யார் நம்புறாங்களோ இல்லையோ, நான் நம்புறேன். புரியுதுங்களா? அந்த நம்பிக்கையோட படிங்க, அந்த நம்பிக்கையோட இருங்க. கண்டிப்பா நீங்க வெற்றி பெறுவீர்கள். வெற்றி பெற்று இந்த சமூகத்துக்கு என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதை தாராளமா செய்யுங்க அப்படின்னு அன்போட விமல்வர்மன் சொல்லிக்க விரும்புறேன். மீண்டும் மீண்டும் சொல்றேன், சப்போர்ட் சிஸ்டத்தை நாம தான் உருவாக்கணும். நாம தான் சப்போர்ட் சிஸ்டம். அதை மாத்திராதீங்க, அதை மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலோங்கட்டும். அடுத்தொரு நல்ல காணொலியில சந்திக்கிறேன்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.